admk கிட்ட என்ன பிரச்சனைனா, முதலமைச்சர் அவங்க தான், கூட்டணி தலைமை அவங்க தான், துணை முதல்வர் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு உடனே விஜய் அதை ஏற்றுக்கல. விஜய் என்னென்ன சொல்றாருன்னா, நான் தான் முதலமைச்சர், நீ வேணா கூட்டணியில் இருந்துக்க, உனக்கு நூற்றி பதினேழு எனக்கு நூற்றி பதினேழு, யார் அதிகம் ஜெயிக்கிறோன்னு பார்த்துருவோம்.
காங்கிரஸ்ல ராஜாஜியை கூப்பிட்டு நீங்க அமைங்க, காமன்வீல் கட்சியும் உழைப்பாளர் கட்சியும் உடைச்சு அவரு முதலமைச்சர் ஆகுறாரு.
ம் ம் முதலமைச்சர் ஆகுறாரு.
அவரால் தான் உடைக்க முடியும். கூட்டணி ஆட்சி தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் அமைஞ்சதே.
சரி,
அதனால கூட்டணி ஆட்சிங்கிறதுல நமக்கு அது அது வெறும் பிரச்சனையா மட்டும் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை.
ஓ
இரண்டு வகையான கூட்டணி ஆட்சி நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு எம்எல்ஏ அதிகமாக வச்சுலாம் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடந்திருக்காங்க.
ஓ
கூட்டணி ஆட்சி ஒரே ஒரு எம்எல்ஏ, ஒரு கட்சி அப்படியே மாறி இருந்தா ஆட்சிக்கு.
ம் ம் ஆனால் கலைஞர் வந்து ஒரு தனி கட்சி ஆட்சியை ஒரு கூட்டணியை வச்சு அதில் வச்சு ஓட்டிட்டார்.
நீங்க இதுல நியாயமா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு அணி நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அணிக்கு அந்த அதிகார பகிர்வும் இருக்கணும்.
வணக்கம் நண்பர்களே. தற்போதைய அரசியல் பரபரப்பில் ஓடிக்கொண்டிருக்கிற முக்கியமான விஷயம் கூட்டணி அரசு. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அரசுக்கு தயார் என்பதை முதலில் அறிவித்தவர் நடிகர் விஜய். எங்கள் கட்சியில் கூட்டணிக்கு யாரெல்லாம் வர்றீங்களோ, எங்கள் தலைமையில் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுப்பேன் அப்படின்னு அறிவித்தார். ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலின் போது மறைமுகமான ஒரு ஒப்பந்தம் நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை அழிப்பது, திமுகவை தோற்கடிப்பது தான் நமது முதல் வேலை. அதற்காக நான் கூட்டணி அரசுக்கு கூட தயாராக இருக்கிறேன், அதை இப்போ பார்லிமெண்ட்லேருந்தே நம்ம டிக்ளேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒரு ரகசிய அழைப்பு விடுத்ததாகவும், அதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே மசியாமல் இருந்ததுனால தான் கடைசி நேரத்தில் தனிச்சு நின்றதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. அந்த ஒரு ஆப்ரேஷன், எடப்பாடி ஆப்ரேஷன் இன்னும் அது அப்படியே தான் இருக்குது. என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காரு. திருமாவளவனை கூட்டி பா கூப்பிட்டு பார்த்துருக்காரு, கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டு பார்த்துருக்காரு, காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் கூட இணையிறதுக்கான திட்டம் கூட அவர்கிட்ட இருந்திருக்கு. ஆனால் அங்கே அசைஞ்சு கொடுக்காதனால, ஸ்டாலின் மட்டும்தான் இதுக்கு அப்படிங்கிற அளவில் அசைஞ்சு கொடுக்காதனால தான் வேற வழியே இல்லாமல் பாஜக கூட இன்னைக்கு வந்து அவர் கூட்டணி சேர்ந்திருக்காரு. பாஜகவில் கூட அமித்ஷா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகுது அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காரு. ஆனால் அது இல்லைன்னு எடப்பாடி மறுத்தா கூட ஏறத்தாழ நூற்றி பதினேழு சீட்டு அதிமுகவுக்கும் மீதி நூற்றி பதினேழு சீட்டு பாஜக, பாமக உள்ளிட்ட இதர கட்சிகளுக்கும் அப்படின்னு கூட்டணி அரசு ஆசையை காட்டி தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிறதாகவும் இன்னைக்கு ஒரு பிரச்சாரம் அதுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. உள்ளரங்கில் ஒரு பிரச்சாரம் ஓடிட்டு இருக்கு. அப்போ கூட்டணி அரசு அப்படிங்கிறது விஜய் ஓகே, மறைமுகமாக admk ஓகே, திமுக எந்த நிலைமையில் இருக்குன்னா, திமுகவுடைய கொள்கை பிடிப்பு ஆரம்ப காலத்திலிருந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சிங்கிறதா அந்த தத்துவத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது மாறாமல் இருந்திருக்கு. மாநில சுயாட்சியை இப்போ சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாகவே ஸ்டாலின் போடுறதுக்கு பின்னாடி இந்த அடிப்படை கொள்கை அவங்களுக்கு காரணமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி ஆறில் முழுக்க வந்து கூட்டணி அரசாங்கத்துக்கான அத்தனை விஷயங்களும் இருந்த காலகட்டத்தில் மைனாரிட்டி அரசாகவே திறம்பட தமிழ்நாட்டில் அரசு நடத்தின ஒரு அஞ்சு வருஷம் அரசு நடத்தின திறமை கலைஞர் கருணாநிதி தான் சேரும். அப்படியான சூழ்நிலையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அரசுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன, அப்படி கூட்டணி அரசு அப்படிங்கிற ஆசையை காட்டினா விஜய் கிட்டவோ எடப்பாடி பழனிசாமி கிட்டவோ இந்த கட்சிகள் எல்லாம் ஓடி போகுமா, அல்லது கூட்டணி அரசுங்கிற அறிவிப்பை ஸ்டாலின் வெளியிடக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாவாரா அப்படிங்கிற மாதிரியான அரசியல் பார்வையில் ஒரு டெப்தான ஒரு விஷயத்தை நம்ம அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் கணேஷ் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் அவரை இப்போ நம்ம சந்திக்கிறோம். வணக்கங்க தோழர்.
வணக்கம்.
இப்போ பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை அதில் ரொம்ப ஒரு ஒரு லைட்டர் வெயினில் சொல்லணும்னா, விஜய் கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசும்போது அது ரொம்ப சீரியஸாக அரசியல் மட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
இதை பற்றி உங்களோட அபிப்பிராயத்தை முதல்ல சொல்லுங்க. ம்
யார் யார் போவாங்க போக மாட்டாங்க அப்படின்லாம். அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னது என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு பட ஒரு படத்தில் சரத்குமார் வந்து போஸ்டரை சேர்ப்பாப்புல, தங்கப்பதக்கம், அதை சேர்க்கும்போது தங்கப்ப தக்கம் அப்படின்னு சேர்ப்பார் அவர்.
கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ம் ம் ஓ தங்க ஓ
தங்கப்ப தக்கம் அப்படின்னு சேர்ப்பார் அவர். அது மாதிரி தான் அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இப்படி ஆகிப்போச்சு.
ஓஹோ அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அமித்ஷா சொன்னது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, எடப்பாடி சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அப்படித்தான் இந்த இடத்துல நம்ம அதை அப்படி இந்த மாதிரி ஒரு கிண்டலாக அது மாறினதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
சரி.
ஆனால் நீங்கள் இந்தியா குடியரசு ஆன உடனே நடந்த முதல் தேர்தலில் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டது கூட்டணி ஆட்சி.
ஓ
முதன் முதல் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல.
ஆ ஆ ஆ ஆ
ஆட்சி அமைப்பதற்கு காமராஜர் மறுக்கிறார், ஏன்னா பெரும்பான்மை இல்லைன்னு.
ம்
உடனே காங்கிரஸ்ல ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் அமைங்க, காமன்வீல் கட்சியும் உழைப்பாளர் கட்சியும் உடைச்சு அவர் முதலமைச்சர் ஆகிறார்.
ம் ம் முதலமைச்சர் ஆகுறாரு.
அவரால் தான் உடைக்க முடியும். கூட்டணி ஆட்சி தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் அமைஞ்சது.
சரி
அதனால் வந்து நம்ம வந்து கூட்டணி ஆட்சிக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லையேன்னு யோசிக்க வேண்டியதில்லை.
சரி.
ஏற்கனவே நமக்கு ஒரு முன்னுதாரணம் நமக்கு இருக்குது. ஒன்று. இன்னொன்று, பொதுவாகவே இந்த கூட்டணி ஆட்சினோடனே நமக்கு ஒரு பயம் வருது. இந்த நிறைய பேர் சேர்ந்து கெடுத்துருவாங்களோ, ரொம்ப நாள் ஓடாதோ அப்படின்லாம் நம்ம, ஆமாம், இந்த பயம் மேலேயும் இருந்தது.
ம் வண்டி ஓடாதோ.
நீங்கள் எழுபத்தி ஏழில் கூட்டணி ஆட்சி வந்துச்சு, கலைஞ்சு போச்சு.
சரண் சிங் கொஞ்ச நாள் இருந்தார், கலைஞ்சு போகுது.
கலைஞ்சு போச்சு.
எண்பத்தி ஒம்போதுல விபி சிங் வர்றாரு, கலைஞ்சு போகுது.
சந்திரசேகர் கொஞ்ச நாள் இருந்தார்.
சந்திரசேகர் வர்றாரு, கலைஞ்சு போகுது.
வாஜ்பாய் வர்றாரு, கலைஞ்சு போகுது பதிமூணு மாசத்துல.
வாஜ்பாய் வெறும் பதிமூணு பதிமூணு நாள் முதல்ல, அப்புறம் பதி பதிமூணு மாதம்.
பதிமூணு நாள்ல ஒன்று மாசம் ஒரு இது.
அது அதுக்கு முன்னாடியே நம்ம தேவேகவுடா, குஜரால்லாம் அவங்க ஒவ்வொரு வருஷம் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்போ நமக்கு பொதுவாக ஒரு கூட்டணி ஆட்சி மேலே ஒரு அதை பற்றி.
ஸ்திர ஸ்திரத்தன்மை இல்லாம போயிடுது.
ஆனால் அதுக்கப்புறம் நிலைமை மாறுது.
ம்
உங்களுக்கு வந்து வாஜ்பாய் தலைமையிலான அரசு ஐந்து ஆண்டுகள் தொடருது.
இழுத்துருச்சு. ம்
தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நாலுலேயும் கூட்டணி ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அந்த ஆட்சி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் மறுபடியும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி.
ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
அதுக்கப்புறம் இவங்களும் அதே மாதிரி தான்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் கூட்டணி ஆட்சி தான்,
அதாவது ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன் இல்லை முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சாலும் கூட்டு ஆமாம்.
இதான் தனியாட்சி. ஆ கூட்டணிக்கு சேர்த்தி கொடுத்துட்றாரு அமைச்சரவை, கூட்டணி அமைச்சரவையாக.
அதனால இந்த ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறதெல்லாம் காலியாயிடுச்சு. அது ஒரு வேளை இல்லை
அது தேசிய அளவில் காலியாயிடுச்சு. அது வந்து அண்ணா கண்ட கனவுன்னு கூட சொல்லலாம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் கோஷம் வச்சு, அதாவது தனித்தமிழ்நாடுங்கிற கோஷத்தை விட்டுட்டு வெளியே வந்த காலத்திலிருந்து மத்தியில் கூட்டாட்சிங்கிறது இங்கே பு புரிஞ்சு போச்சு. ஆனால் மாநிலத்தில் அண்ணாவுக்கு பின்னாடி கூட்டணி ஆட்சிங்கிறது இல்லை இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
இல்லை அதில் அந்த ஒரு முதிர்ச்சி வந்து முதல்ல பிரச்சனை வந்து தான் ஆயிருக்கு.
ஓ ம்
ஒருவேளை இங்கேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவேளை அமைச்சு ஒருவேளை பிரச்சனை வந்து அதில் முதிர்ச்சி அடைஞ்சு அப்படின்லாம் வரலாம், வ சொல்ல முடியாது அது நம்ம.
ம் ம் வர்றதுக்கான வாய்ப்புங்க இருக்கு. ம்
ஆனால் கூட்டணி ஆட்சிங்கிறதுல நமக்கு அது அது வெறும் பிரச்சனையாக மட்டும் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை.
ஓ
இரண்டு வகையான கூட்டணி ஆட்சி நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கல, உடனே யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி அமைச்ச பிறகு பிரச்சனை வரும், அதெல்லாம் வரும். இன்னொன்று, ஒரு குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தோட இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு ஜனநாயக முன்னணியும் சரி, CPM தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணியும் சரி, அந்த கட்சியெல்லாம் இஷ்டத்துக்கெல்லாம் இங்கேயும் அங்கேயும்லாம் மாறிட்டு இருக்காது. இந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சி இங்கேயே இருக்கும், அந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சி அங்கேயே இருக்கும்.
ஓஹோ ம் ம்
ரொம்பலாம் மாற்றம்லாம் வந்துடாது. இன்னொன்று என்னென்னா, ஒரே ஒரு எம்எல்ஏ அதிகமாக வச்சுலாம் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடந்திருக்காங்க, கூட்டணி ஆட்சி.
ஓஹோ
ஒரே ஒரு எம்எல்ஏ, ஒரு கட்சி அப்படியே மாறி இருந்தால் ஆட்சிக்கு வந்திருக்கும்.
ம் ஆ
ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு கட்சி ஒரே ஒரு எம்எல்ஏவோட ஆதரவோட ஐந்து ஆண்டுகள் இருக்கு.
அஞ்சாண்டு நடந்திருக்கு.
அப்போ அங்கே அந்த முதிர்ச்சி முதிர்ச்சி ஆரம்ப கட்டத்தில் அங்கேயும் பிரச்சனைகள் இருந்தது.
முதிர்ச்சி இருக்கு. ஓஹோ
அது பின்னாடி அங்கே ஒரு முதிர்ச்சி வந்து வந்து ஒருவேளை தமிழ்நாட்டிலையும் அந்த முதிர்ச்சி தேவைப்பட்டா தேவைப்படணும்னா முதல்ல பிரச்சனை வரணும். இந்த கலகம் பண்ணால் தான் வழி பிறக்கும். அது மாதிரி பிரச்சனை வந்து அது தீர்ந்து அப்புறம் ஒரு வேளை முதிர்ச்சி இங்கேயும் அந்த ஜனநாயக முதிர்ச்சி நமக்கும் வரலாம்.
ம் ஓ ஓ
ஆனால் அதே நேரத்தில் வந்து நீங்கள் கூட்டணி ஆட்சிங்கிறத நீங்கள் ரெண்டு வகையாக பார்க்கலாம். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இஷ்டத்துக்கு ஆள் சேரும், இஷ்டத்துக்கு வெளியே போகும், அது நமக்கு நல்லது இல்லை.
ம்
ஆனால் பல்வேறு தரப்பினருக்கும் கூட்டணி ஆட்சியில் ஒரு பலன் கிடைக்கும். பல்வேறு பகுதியினருக்கும். நீங்கள் கூட்டணி ஆட்சியில் ஒரு கட்டாயம் ஏற்படும், சில விஷயத்தை செஞ்சே ஆகணும். இப்போ அப்படி இல்லை, நான் தான் நான் என்ன முடிவு பண்ணுறனோ அதுதான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடியது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கூட பாஜகவோட நிலைமை வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் நிலைமை அதில் மாறி இருக்கு. ஏன்னா ஒரு முழு பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்கேயும் முழு பெரும்பான்மை இல்லாத கூட்டணி ஆட்சியில் சொல்லப்போனால் மக்களுக்கு பலன்கள் தான் அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து ஸ்திரத்தன்மை இல்லாத அரசுகள்னு பேசணும். நம்ம இந்த ஸ்திரத்தன்மை இல்லாத அரசியல் காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு நிறைய பலன்கள் கிடைச்சி அந்த காலகட்டத்தில்.
ஓ ஓ
ஆமாம், அது விபி சிங்காக இருக்கட்டும், தேவகவுடா இருக்கட்டும், குஜராலா இருக்கட்டும், இந்த காலகட்டங்கள் எல்லாம் மக்களுக்கான பலன்கள் எப்பயுமே அதிகமாக இருந்திருக்கு.
ஏன் திமுக ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மைனாரிட்டி அரசாங்கமாக தான் நடந்தது. ஜெயலலிதா கூட அடிக்கடி மைனாரிட்டி கருணாநிதி, மைனாரிட்டி திமுக அரசுன்னே சொல்லுவாங்க. ஆனால் கலைஞர் வந்து ஒரு தனி கட்சி ஆட்சியை ஒரு கூட்டணியை வச்சு அதில் வச்சு ஓட்டிட்டார். ஆனால் அந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் உருவாக்குனார். அந்த இலவச டிவி கொடுக்கறதுல ஆரம்பித்து நிறைய திட்டங்களை கலைஞர், அந்த ஒரு ரூபா அரிசி போட்டது, அப்புறம் இலவச அரிசி ஆக்குனது, இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் தான் நடந்தது. நிறைய திட்டங்கள் உருவாக்குனார். அப்போது கூட்டணி ஒட்டுமொத்தம், இன்னும் சொல்லப்போனால் கூட்டணிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த உரிமை பகிர்வு, அதாவது கூட்டணி அரசாங்கமாக இல்லைன்னா கூட அந்த உரிமை பகிர்வு கூட அப்போ நடந்தது. சொல்லப்போனால் CPM பார்ட்டியில் இருக்கக்கூடிய இருந்த கோவிந்தசாமி தான் டெலிவிஷன் அந்த இலவச டிவிக்கு அந்த போர்டுக்கு ஒரு தலைவராக கூட இருந்தார்.
தலைவராக இருந்தார்.
இந்த மாதிரியான அதிகார பகிர்வு கூட நடந்தது. அப்போது கூட்டணி அரசாங்கத்தில் கூட்டணி அரசாங்கம் மறைமுகமாக இருந்தாலும் நேரடியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு இது நடக்குது, நல்லது நடக்கும்.
மக்களுக்கு நிச்சயமாக பலன்கள் அந்த டயத்தில் அதிகமாக தான் இருக்கும் கூட்டணி அரசு அப்படிங்கிறது.
ம்
அந்த கூட்டணி அரசுங்கிற போது நம்ம என்ன கவனமாக இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிறைய பேர் நிற்கிறாங்க, ஒரு அணிலேருந்து இன்னொரு அணிக்கு தாவி மாறுறது, அங்கே ஒரு ஒரு வருஷம் இருந்துட்டு ரைட்டு உனக்கு இன்னொரு மந்திரி த பதவி தரேன் அப்படின்னு சொன்னால் இங்கே மாறுறது, அந்த மாதிரி இருந்தால் அந்த கூட்டணினால மக்களுக்கு பலன் இருக்காது.
சரி, இங்கே நிற்காது.
கட்சிகளில் தலைவர்களுக்கு மாறும் மாறும்.
இல்லை, ஜனநாயகம் கூட கேலிக்கூத்தாகும்.
நீங்கள் இப்போ நீங்கள் அந்த ஜா
அது கர்நாடக மந்திரி சபையில் நம்ம பார்த்தோமே, கொண்டு போய் ஹோட்டலில் தங்க வைக்கிறது, இங்கே பிடிச்சி வைக்கிறது, அதெல்லாம் நிறைய பார்த்தோமே.
அது அதிகமாகும், அது அதிகமாகும்.
ம்
இந்த சினிமால எல்லாம் வர்ற மாதிரி குடும்பத்தை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஓட்டு நம்பிக்கை வாக்கு
இல்லை, நான் இந்த இது இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு அடிப்படை அறம் அல்லது குறைந்தபட்ச அறம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்று பெரும்பான்மை வாங்கி அங்கே ஆட்சி நடத்தின மாதிரி சமீப காலமாக தெரியல. அது தமிழ்நாடு அரசாங்கத்தில் கூட தேர்தல் சமயத்தில் எல்லா கட்சிகளோட கூட்டணி போடுறது, கூட்டணி போட்டு தனக்குன்னு ஒரு பெரும்பான்மை வாங்கிட்டு ஆட்சி மட்டும் தனிச்சு அமைச்சுக்கிறது, இதுதான் திமுகவா அதிமுகவோடைய போக்கா கடந்த காலங்களில் இருந்திருக்கு. ஆனால் ஆனால் பரு குறைஞ்சபட்ச அறம்னு நான் ஒன்று சொல்கிறேன்ல, தேர்தலில் நீங்கள் எப்படி கட்சியில் கூட்டணி போடுறீங்களா, ஏறத்தாழ அதிகாரத்துலேயும் அந்த பங்கு கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு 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 அமைச்சர் கொடுத்து இருக்கிறதா சரியானதாக இருக்கும். அந்த தன்மை இவங்க அந்த மெச்சூரிட்டி இன்னும் இந்த ஆளுங்கட்சிகளுக்கு வர்றதுலையே எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் சரியானதாக இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரி நீங்கள் அணியாக நிற்கிறீங்களோ, வெறுமனே வந்து ஜெயிக்கிறதுங்கிற மட்டும் இல்லாமல்
அதான் நூற்றி பதினேழு சீட்டு வாங்கிட்டு அவங்க மட்டும்தான் ஆட்சி அமைக்கிறது இல்லாமல் இன்னொரு முப்பது சீட்டு வாங்கியிருக்கா இதர கட்சிகளுக்கு ஒரு ஒரு அமைச்சருக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறதான ஒரு நாகரிகமாக இருக்கும்,
கண் கண்டிப்பாக இருக்கணும். இதுதான் நேர்மையான பகிர்வாகவும் இருக்கும்.
பகிர்வாகவும் இருக்கும்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, எப்படியாவது நமக்கு வந்து பெரும்பான்மை வந்துடணும்,
குரல் கொடுக்கறதுக்கு மட்டும் கூட்டணியாக கூட்டணி கட்சிகளும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறது மட்டும் இந்த ஆளுங்கட்சியாகவும் இருக்கிற ஒரு போக்கு இப்போ இருக்குது. அந்த முறை மாறணும்னு தோணுது.
இந்த இதய இதயத்தில் இடம் கொடுக்குறது மாதிரி அதுதான்.
இதயத்தில் கொடுத்து என்ன பண்ணுறது
இல்லை, நீங்கள் இதில் நியாயமாக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு அணி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அணிக்கு அந்த அதிகார பகிர்வும் இருக்கணும். அது இன்னொன்று, அந்த கட்சியில் அந்த அதிகார பகிர்வை ஏற்றுக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கணும் இருக்கணும்.
இருக்கணும், அந்த பெருந்தன்மை இருக்கணும்.
ஆனால் வந்து உங்களுக்கு இப்போ அந்த கட்சிகள்லாம் மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எழு அதுதான் இல்லை, அதுதான் நியாயமாக இருக்க முடியும்.
அது இந்த வச்சுக்கோன்னா கொடு சேரு.
இப்போ நீங்கள் அதுதான் கேரளாவில் நடக்குது.
ம் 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 ம்
கேரளாவில் வந்து இப்போ அங்கே ஆட்சி தலைமையில் இருக்கிறது காங்கிரஸ், இந்த பக்கம் அந்த பக்கம் CPM இருக்குது அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பது தொகுதிகளில் எழுபத்தி ஒரு தொகுதிகளை வாங்கிட்டா காங்கிரஸ் தனித்து ஆட்சிங்கிறதோ இல்லை CPM தனித்து ஆட்சிங்கிறதோ அங்கே கிடையாது.
கிடையாது.
யார் எந்த அணியில் சேர்ந்து நிற்கிறாங்களோ அந்த அணி அமைச்சரவையில் இடம் பெறும்.
ஓ, மேற்கு வங்காளத்தில் கூட அப்படித்தானே ஜோதிபாஸ் அமைச்சரவையில் இருந்தது.
அப்படிதான் இருந்தது அப்படிதான் இருந்தது அப்படிதான் இருந்தது. அது மாதிரியான நிலைமை தான் இங்கே இருக்கணும். என்ன இங்கே இப்போ இந்த திமுக அணியில் மட்டும்தான் அதே கட்சியில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த அதிமுக அணிங்கிறது மாறிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளே வரும் வரும் Seeman வருவாருங்கிறாங்க. இப்போ எப்படின்னா இல்லை ஒரு புதிய கட்சிகள்
இல்லை இல்லை அது நிறைய இந்த கட்சி வரும் அந்த கட்சி வரும் அங்கே போகும். இன்னும் சொல்லப்போனால் திமுக இருக்கிற கோமா தேக்கா அதிமுகவுக்கு வரும், கவுண்டர் அணி இங்கே வரும்.
வரலாம்.
திருமாவளவன் வந்து இன்னைக்கு அவர் ஆட்சியில் பங்கு கேட்கறதுக்கு பின்னாடி அதிமுக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
இல்லை
ஆனால் என்ன பண்ணாலும் இன்னைக்கு Vijay வந்து கூட்டணி அரசாங்கம் என் தலைமையில் அப்படின்னு அறிவிச்சது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு நம்புறீங்களா?
இல்லை அது வந்து அந்த அன்னைக்கு ஏற்படுத்துச்சு.
ம்
ஆனால் என்னன்னா அன்னைக்கு அவர் சொன்ன உடனே ஏதோ ரெண்டு கட்சி அங்கே போயிருந்தாங்கன்னா இன்னும் அரசியல் நிலைமை வேற மாதிரி மாறி இருக்கலாம்.
ம்
ஆனால் யாரும் போகலை. அது போகலைன்னா அதுக்கு காரணம் என்னன்னா விஜயுடைய பலம் இன்னும் வெளியில தெரியல.
தெரியல அதாவது ஓட்டு எவ்வளவு அப்படின்னு தெரியல, வெறும் கூட்டத்தை காட்டுறதுல மட்டும் பலம் தெரிஞ்சிடாது.
இப்போ நம்ம இப்போ நீங்கள் மற்ற இடங்களெல்லாம் இல்லை நம்ம மற்ற இடத்துலலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு முந்தா நாள் கோயம்புத்தூரில் உள்ள கூட்டத்தை பார்த்தோன்னா நமக்கே கோயம்புத்தூர் எப்படி இவ்வளோ கூட்டம் சேர்ந்ததுன்னு ஒரு ஒரு சின்னதாக ஒரு இது இருக்குது. நீங்கள் மேற்கு மண்டலத்தில் பூத் கமிட்டி கூட்டங்கிறாங்க, கியூஆர் கோடு வச்சு தான் உள்ளே வர முடியும் அப்படிங்கிறாங்க.
அது ஆமாம் அப்படிங்கிறாங்க.
அப்போ இவ்வளோ பேரை எப்படி இது நமக்கு இந்த ஆ இவ்வளோ பேரை எப்படி பூத் கமிட்டி உறுப்பினர்களால் திரட்ட முடிஞ்சதுங்கிற கேள்விலாம்.
நடந்தது, இதுக்கு பின்னாடி இருந்தவங்க எத்தனை பேர் இருந்திருக்காங்க? அது ஒரு மாநாடை வந்து பூத் கமிட்டி, அது ரெண்டு நாள் மாநாடு, ரெண்டு நாள் ஒரு எட்டாயிரம் பேர் அடுத்த நாள் எட்டாயிரம் எட்டாயிரம் பேர் மூணு நாள்.
அத்தனை பேருக்கும் டேட்டா இருக்கக்கூடிய பென்டிரைவ், கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
நடந்திருக்கு.
நீங்கள் வந்து
ஒன்று புதுசாக வந்திருக்கிறதுனால ஒரு ஒன்றும் ஏப்ப சோப்பி இல்லை.
இல்லை, நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டத்தை பார்த்தீங்கன்னாலே இளைஞர்கள் அதிகம், இளைஞர் அதிகம். ஒரு பக்கம் எனக்கு என்னமோ அது பரவாயில்லன்னு கூட தோணுச்சு.
நீங்கள் நான் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. கோயம்புத்தூரில் எப்படி இவ்வளோ கூட்டம் திறந்தது திரண்டது அப்படிங்கிறது மற்ற மாவட்டத்துக்குங்களோட பார்வை. ஆனால் என்னுடைய பார்வை என்ன, எம்ஜிஆர் முதன்முறையாக இடைத்தேர்தலில் இது பண்ணி வந்தது இங்கே அரங்கநாயகம் ஃபஸ்ட்டு இங்கே தான், கோயம்புத்தூர் தான். கலை விஜயகாந்துக்கு அதிக ஓட்டுகள் கிடைச்ச மாநில மாவட்டம் மண்டலம் கோயம்புத்தூர் தான்.
மண்டலம். ஆமாம்,
அதே மாதிரி கமலஹாசனுக்கு அதிக ஓட்டுகள் கிடைச்சது கோயம்புத்தூர் தான். கமலஹாசனுக்கு மட்டும் இல்லை, கம கமலஹாசனுடைய கட்சிக்கு. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சி வந்தாலும் புதுசாக வரக்கூடிய கட்சிகளுக்கு கோயம்புத்தூர் வந்து முழுமையான முதன்மையான ஒரு அங்கீகாரம் கொடுக்குது. கவுண்டர் கட்சி கோமாதேக்கா அடித்து கிளப்பிட்டு வந்துருச்சு. அவ்வளோ ஓட்டுகள் வந்து திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளிடுச்சு. அதனால புதிதாக வரக்கூடிய கட்சிகளை இந்த ரெண்டுமே வேண்டாம்டா அல்லது மூணுமே வேண்டாம்டா அப்படின்னு சொல்லி புதுசுக்கு அங்கீகாரம் கொடுக்குற வெறித்தனம், ஆர்வம் இல்லை, வெறித்தனம் கோயம்புத்தூர் மக்களுக்கு இருக்குது. அதில் விஜயோடைய வருகை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எழுச்சியாக இருக்குதான்னு தான் நான் பார்க்குறேன்.
நீங்கள் சொன்ன கட்சிகளில், நீங்கள் அது கமலஹாசன் கட்சியாக இருக்கட்டும், கோமா தேக்காவாக இருக்கட்டும், இந்த கட்சிகள்லாம் விட இது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ஆர்கனைஸ்டாக தெரியுது நமக்கு. இந்த கூட்டத்தை வச்சு சொல்கிறேன் நான், ஆர்கனைஸ்டாக தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கோமாத்தேக்காவுடைய உத்தி வேற, ஜாதி ரீதியாக குலதெய்வம் கோயிலில் வாசல் நின்று சத்தியம் வாங்கிட்டு அதெல்லாம்
வேறு அது ஜாதி ரீதியாக வந்தது, ஜாதி வாங்கி வந்தது இல்லை. அவங்களுக்கு அந்த உத்தினா இவங்களுக்கு இந்த உத்தி, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், அது வேற அது வேற. என்ன அப்போ இது வந்து நமக்கு திடீர்னு இப்போ ஒரு திடீர் பயம் இல்லை, விஜய் கட்சியை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டாம், நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். நம்ம ஓட்டு வாங்கும் போது தான் தெரியும் எவ்வளோ ஓட்டு விழ போகுதுங்கிறதெல்லாம் நமக்கு பார்க்கணும்.
பெட்டி பெட்டிக்குள்ளே வந்து விழுற வரைக்கும் நம்பிக்கை இல்லை.
ஆனால் ஆ ஆனால் ஒரு பக்கம் எனக்கு என்னென்னா, கோயம்புத்தூரில் நீங்கள் சொன்னது கரெக்டு, புதிதாக அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஆமாம், வருபவர்களுக்கு ஒரு ஆதரவு இருக்குல்ல.
ம் வருவோம். ஆமாம்,
போன நாடாளுமன்ற தேர்தலில் annamalai க்கு அப்படித்தான் ஆதரவு கிடைச்சிது.
கடுமையான ஆதரவு கிடைச்சதாம்மா.
அப்போ அப்படி பார்க்கும்போது இது பரவாயில்ல. ஆமாம், அந்த பக்கம் அணி திரள்வதற்கு பதிலாக விஜய் பக்கம் அணி திரள்றது கூட பரவாயில்ல நமக்கு.
ம் ம்
கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ நம்ம பொதுவாகவே ஓட்டுலாம் எப்படி போடுறோம்னா எது குறைஞ்ச ஆபத்து அப்படி தானே ஓட்டு போட வேண்டியிருக்கு.
அப்படின்னு
இருக்கிறதே பெஸ்ட்டு, அது அப்புறம் அதெல்லாம் இப்போ வாய்ப்பு குறைவாக போச்சு நமக்கு.
இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி விஜயுடைய கட்சிக்கு வந்து கூட்டணி அரசாங்கம் தான், நீங்கள் எங்கள் என்னோட தலைமையில் கூட்டணி அமைக்க வாங்கணுன்னு எல்லாம் வர்றதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன் admk கூட தயாராகிடுச்சு. ஆனால் admk கிட்ட என்ன பிரச்சனைனா, முதலமைச்சர் அவங்க தான், கூட்டணி தலைமை அவங்க தான், துணை முதல்வர் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு உடனே விஜய் அதை ஏற்றுக்கலை. விஜய் என்னென்ன சொல்கிறாருன்னா, நான் தான் முதலமைச்சர், நீ வேணா கூட்டணியில் இருந்துக்க, உனக்கு நூற்றி பதினேழு எனக்கு நூற்றி பதினேழு, யார் அதிகம் ஜெயிக்கிறோன்னு பார்த்துருவோம் அப்படியான ஒரு உத்தியில தான் அங்கே போனதாகவும், அதிலிருந்து விலகித்தான் ஐயோ இது நம்மளுக்கு சரிப்படாதுன்னு சொல்லி bjp க்கு வந்து சேர்ந்ததா சொல்கிறாங்க.
இல்லை, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் விஜயால் ஸ்டாலின் கிட்டேயோ கருணாநிதி கிட்டேயோ ஜெயலலிதா கிட்டேயோ இந்த மாதிரி பேச முடியாது.
அதனால தான் அவருக்கு இல்லாத போது வந்திருக்காரு.
இல்லை அதில் இல்லை இதில் என்ன நான் என்ன இதில் ஆபத்துன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஜெயலலிதா இருந்த போது இப்போ இந்த தேர்தல் நடந்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்க முடியாது, annamalai இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்க முடியாது,
ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலின் ஆட்சியில் இருக்காரு, முடியாது. மோடியே இப்போ வந்து அங்கே பெருசாக உட்கார்ந்துருக்க முடியாது.
ஓபிஎஸ் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்க முடியாது. இங்கெல்லாம் என்ன நடந்திருக்குன்னா, அதிமுகவுடைய இரண்டாம் மட்ட, மூன்றாம் மட்ட, நான்காம் மட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே நயினார் நாகேந்திரனுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இங்கே annamalai க்கும் வேலை பார்த்து நம்ம பார்த்தோம். இது வந்து அப்ப அதிமுகல இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான்.
ஆ அது நடக்காது.
அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தலைமையில இல்லை.
அதனால தானே முதல்வர் நானுன்னு Vijay கூப்பிட்டுருக்காரு.
அதுதான் சொல்றேன் நான். இதை வந்து இல்லை, அப்ப இது இது நான் என்ன ஆபத்தா பார்க்குறேன், அதிமுகங்கிற அந்த அமைப்புக்கான ஆபத்தா பார்க்குறேன் நான்.
ஓ
இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை வைத்துக்கொண்டு இவர்களால் எவ்வளவு நாள் ஓட்ட முடியும்? நீங்க நான் நான் ஒன்று ரெண்டு மூணு பேர் நிறைய இப்போ டிடிவி தினகரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே ரெண்டாவது இடம். இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுகவில் இருந்துக்கிட்டே நீங்கள் அடுத்த கட்சிக்கு வேலை பார்க்கிறது, அதுவும் அதிமுக வேட்பாளர் இருக்கும்போது, அதிமுக வேட்பாளர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இருக்கும்போதே வேலை பார்ப்பதுங்கிறது ஜெயலலிதா இருந்திருந்தா நடந்திருக்காது.
இரு இருக்கும்போது bjp க்கு வேலை பார்க்கறது நடந்திருக்குமா?
இருந்த என்ன கட்சியில் ஏகப்பட்டவர் நம்ம வெளியேற்றிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ இவ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், பல தொகுதிகளில் அதிமுகவினர் பாஜக வேட்பாளர்களுக்கு வேலை பார்த்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை, இவங்க யாருன்னே தெரியாத அளவுக்கு தான் இருந்திருப்பாங்க.
ஆனால் யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. அவருக்கு பயம். ஏன்னா நடவடிக்கை எடுத்தா இன்னும் எத்தனை அதிமுக உருவாகும்னு தெரியாது. ஓபிஎஸ் ஒரு அதிமுக, டிடிவி ஒரு அதிமுக, சசிகலா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆஹ் இப்படி நிறைய அதிமுக.
வேலுமணி வேலுமணி ஒரு அதிமுக, தங்கமணி ஒரு அதிமுக, செங்கோட்டையன் ஒரு அதிமுக.
அதுதான் இந்த மாதிரியான ஒரு ஆளுமைங்கிறது ஒரு பலவீனமான நிலையில அதிமுக இருக்கு.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஏ பூனை இழைச்சி போச்சுன்னா எலி ஓடி பிடிச்சி விளையாடுமாமா. அந்த மாதிரி அதிமுகங்கிற ஒரு மாஸ் பார்ட்டி ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு ஒரு சின்னத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மத்திய அரசோட நெருக்கடியும் சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து இந்த நெருக்கடியில் அகப்பட்டு சிக்கி சீரழிகிறத வச்சு தான் நான் முதல்வர் அப்படிங்கிறத Vijay சொல்லியிருப்பார் அப்படின்னு தோணுது. அடுத்தது, ஒருவேளை துணை முதல்வர் அவர் ஒத்துக்கிட்டு இருந்தாலும், நான் தான் முதல்வர்னு எடப்பாடியை ஏற்றுக்கிட்டு இருந்தாலும், இது எடப்பாடிக்கு தான் ஆபத்தாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரே மாதிரி தேர்தல் பிரச்சாரம் போகுது, பிரச்சாரத்துக்கு போகும்போது Vijay க்கு அதிகமான அமோக ஆதரவு வரும், கூட்டம் பயங்கரமாக வரும், எங்கள் தலைவனை பேச சொல்லுன்னு கத்தும், எடப்பாடி கீழே இறங்குங்க, கோஷம் போடு, இப்படி மேடைகள்லேயே ஏகப்பட்ட ரசாபாசங்க இதெல்லாம் நடந்து இவங்களோட பிரச்சாரமே முழுக்க முழுக்க Vijay க்கான பார்வையாக போய் அந்த தேர்தலில் கொலாப்ஸ் ஆகி திரும்ப Vijay யே முதலமைச்சருங்கிற அளவுக்கு ஒடியாத்து கொண்டு வந்து கொடுத்துருன்னு தோணுது.
நீங்க எம்ஜிஆரும் ஜெயலலிதா இருக்கிற போது நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் யாருன்னெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ரெட்டையில இல்லை கழுதை நிற்க வச்சாலும் ஜெயிக்க வைப்போம், இதானே அப்போ சொன்னது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அப்படி இல்லை, ரெட்டையில நிற்குது. ஆனால் அதை மீறி அடுத்த கட்சிக்கு அதே அதிமுககாரர் வேலை செய்கிறாரு. அன்னைக்கு கெத்தா சொன்ன அதிமுககாரர் இன்னைக்கு ஒரு பலவீனமான அமைப்பில் இருக்கோங்கிறதே தெரியாமல் இன்னொரு வேட்பாளருக்காக இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இது அதிமுகவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இது.
சூழல் தான். ம்
இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு டிடிவி தலைவர் தலைவராயிருவார், டிடிவி கையில் அதிமுக வந்துடும்னு அப்படி இவ்வளோ தைரியமாக நீங்கள், எனக்கு தெரிஞ்சு ராஜகண்ணப்பன் ஏழு எம்பிக்களோட கட்சி விட்டு வெளியே போகிறார்.
சசிகலா பொதுச் செயலாளர் ஆயிடுவார், அவங்க முதலமைச்சர் ஆயிடுவார்.
அவர் கூட இவ்வளோ தைரியமாலாம் பேசலை. ஏழு எம்பிங்கிறது ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
பெரிய விஷயம்,
ஆனால் அவர் வெளியே போனால் கூட இவ்வளோலாம் பேச முடியல. இவங்க என்னடான்னா இன்னைக்கு வந்து, ஏன்னா அதுக்கு ஒரே காரணம் எடப்பாடிங்கிற தலைமையை ஈஸியாக நம்ம அடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு இவங்க இருக்காங்க.
அடிச்சிடலாம்.
அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு அதி பாஜகவும் அதிமுக கூட சேர்ந்துருக்கு.
ஓ, இப்போது தூண்டில்ல புழு மாதிரி இப்போ இந்த கூட்டணி அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டி காட்டி, அதாவது கழுதைக்கு முன்னாடி கேரட்டை வச்ச மாதிரி எல்லா கட்சிகளும் எங்ககிட்ட வாங்கங்கிறது. ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் ரெண்டு பேரும் பேசின ஒப்பந்தம் கூட நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுங்கிற அடிப்படையில் இருந்திருக்கலாம்னு, அந்த மீதி நூற்றி பதினேழு பாமக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் பிரிச்சுக்கிறதாகவும், இந்த பக்கம் நூற்றி பதினேழு அதிமுக மட்டும் போட்டியிடுறதாகவும், அந்த நூற்றி பதினேழுல அதிகமான சீட்டு ஜெயித்தாலும் சரி, இந்த பக்கம் அதிகமான சீட்டு ஜெயித்தாலும் சரி, அந்த பக்கம் அதிகமான சீட்டு ஜெயிச்சா நீ முதலமைச்சராக இருந்துக்க, இதில் இருக்கிறவங்களுக்கு துணை முதல்வர் கொடு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த சீட் ஷேரிங் நூற்றி அறுபது சீட்டு அதிமுக போட்டி போடுன்னு அப்படியெல்லாம் bjp விட்டு கொடுத்துட மாட்டார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எந்த வகையில் சரியாக வரும்? தேர்தலில் என்ன நடந்து நடக்குன்னு?
நூற்றி பதினேழு நூற்றி